It's my immense pleasure to welcome such a wonderful personality, Mrs. Saradamani, Bharati Educational Institutions, to address the gathering. Welcome you, ma'am.
மனித நேயமிக்க மரியாதைக்குரிய மாவட்ட ஆட்சியர் மற்றும் சுயம்பாய் எழுந்து நிற்கும் மிஸ்ஸஸ் சங்கீதா உள்ளிட்ட அவையில் குழுமியுள்ள அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நிறைய ஆளுமைகள், கல்வியாளர்கள், கருத்தாளர்கள், வயதில் மூத்தவர்கள் என்று பலரும் இருக்கும் இந்த மேடையை பகிர்வதில் நான் மிகவும் மட்டற்ற மகிழ்ச்சி கொள்கிறேன். கொஞ்சம் படபடப்பாக இருக்குது. ஏன்னா இவங்க மிஸ்ஸஸ் சங்கீதா தொடங்கி Mrs Pavai Natarajan, doctor Kuzhandhaivelu and collector போன வேகம் எனக்கு கொஞ்சம் படபடப்பாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ வேகமாக எனக்கு பேசலாம் வராது. அதனால் நீங்கள் கொஞ்சம் போர் அடித்து கூட போவீங்க. ஒரு சில விஷயங்கள் மட்டும் நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன். இன்றைய சிறப்பு விருந்தினர் நம் மாவட்ட ஆட்சியர் அவர்கள் எளிமையும் யதார்த்தமும் மிக்கவர், எல்லாருக்கும் தெரியும். ஆனால் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செய்தி, ஒவ்வொரு மணியும் ஒவ்வொரு உதவி. நாமக்கல்லில் நான், நாமக்கல் மண்ணில் மக்களோடு நான் என்று முத்திரை பதித்து வருகிறார்கள். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. இந்த மருத்துவமனை மாணவர்கள் தொடங்கி மயானம் வரை நம்ம இந்த ஒரு நாள் முதல்வன் படம் பார்த்த மாதிரி அங்கங்கே சினிமா காட்சி, அதிரடி காட்சிகள் மாதிரி அப்பப்போ அப்பப்போ வந்து உங்கள் குறைகளை தீர்க்கும் பாங்கு நிஜமாலுமே நாமக்கல் மக்கள் மனதில் இடம் பிடித்திருக்கிறீர்கள். நாமக்கல் மக்கள் சார்பில் ஆட்சியர் அவர்களுக்கு என் நன்றியை செலுத்தி பெருமை அடைகிறேன். அதற்கடுத்து நம்மளுடைய இவர்களைப் போல உள்ளவர்கள்தான் எதிர்கால சிற்பிகளாக என் முன் அமர்ந்திருக்கக்கூடிய உங்களுக்கெல்லாம் ரோல் மாடலாக இருக்க வேண்டும் என்று நான் நம்புகிறேன், ஆசைப்படுகிறேன். மிஸ்ஸஸ் சங்கீதா IAS அவர்கள் IAS தேர்வு முடித்த முதல் 2 நாட்களுக்குள் எங்கள் பள்ளியில் பெருமை செய்தோம். அந்த நினைவை நான் இன்று உங்கள் முன் பகிர விரும்புகிறேன். தானே சிற்பியாய் செதுக்கி ஒரு அழகான கல் சிலையாய் உன்னதமாய் உயர்ந்து நிற்கும் இந்த நிலையை பார்க்க நமக்கு மிகவும் அதிசயமாக இருக்கிறது. அருகாமையில் கிருஷ்ணம்மாள் கல்லூரியில் பேசி அந்த பேச்சு வைரலாகிவிட்டது என்று சொன்னார்கள். இன்று பேசிய பேச்சில் எனக்கும் 72 வயது ஆகிறது. நேர்மைக்கு கொடுத்த ஒரு உதாரணம் மிகவும் வித்தியாசமாக இருந்தது. வெறும் பிரைப் வாங்காமல் இருந்தால் மட்டும் நேர்மை அல்ல, டைமுக்கு வரணும். உண்மையாலுமே நான் அசந்து போனேன். அதைவிட குழந்தைத்தனம் மாறாமல் இருங்கள் என்று ரஜினி சினிமாவை அவர்களுடைய அதிகாரத்தில் முதல் முதல் அங்கே போட சொல்லி பார்த்த நிலைமை எனக்கு உண்மையாலுமே அந்த குழந்தைத்தனம் மாறக்கூடாது. அது அந்த ஒரு குழந்தையாய் ஒரு மனைவியாய் அத்தனை நிலைகளிலும் அவர்கள் உயர்ந்து நிற்பது எனக்கு மிகவும் சந்தோஷமாக இருந்தது. இன்ற இந்த நிலையில் இந்த கல்வி நிறுவனங்களானது 25 ஆண்டுகள் முடித்து வெள்ளி விழா கண்டு வெற்றி விழா மகுடம் சூடிக்கொண்டிருக்கிறது. எந்த ஒரு நிறுவனத்தையும் ஒருவராய் நடத்துவது மிகவும் மிகவும் எளிதல்ல, சற்று எளிது. ஏன்னா மிஸ்ஸஸ் பாவை நடராஜன் செல்வம் காலேஜில் உள்ளவங்க, நாங்கள் உட்பட தனியாக நின்று நடத்துகிறோம், அது சற்று எளிது. ஆனால் ட்ரினிட்டி கூட்டாக நின்று வெற்றி பெற்றிருக்கிறார்கள். அது சாதாரணம் அல்ல. ஏனென்றால் இந்த கூட்டு முயற்சி, இந்த டீம் ஸ்பிரிட், இந்த டீம் ஒர்க் நம்ம மக்களுக்கு வருவதில்லை என்ற காரணத்தினால் தானோ என்னவோ, ஐடி ஃபீல்டில் உள்ளவங்களுக்கெல்லாம் அந்த டீம் ஒர்க்குக்கும் ஈவன் இந்த குழந்தைகளுக்கு கூட ஒரு டீம் ஸ்பிரிட் கொடுக்க வேண்டும் என்று அரசு கட்டாயப்படுத்துகிறது. அந்த டீம் ஒர்க் சாதாரணமானதல்ல. நீங்கள் 25 பேரும் சாரி இந்த 25 வருடமாக ஒன்றாக இணைந்து இந்த கல்வி நிறுவனத்தை சிறப்பாக நடத்தி வருகிறீர்கள். பார்ட்னர்ஸ், டைரக்டர்ஸ், உங்களுடைய ஆளுமை பண்பு, leadership qualities and also broad mentality, adjustability இத்தனையும் நான் பாராட்ட கடமைப்பட்டுள்ளேன். இன்னும் மேலும் நிறைய விழாக்கள் நீங்கள் காண வேண்டும். இங்குள்ள குழந்தைகளுக்கு, நம் நாமக்கல் மண்ணில் உள்ள பெண் குழந்தைகளுக்கு பாதுகாப்பான கல்வியை நீங்கள் வழங்க வேண்டும் என்று உங்களை கேட்டுக்கொள்கிறேன். மேலும் அவர்களுடைய நினைவு உன்னதமான உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். அந்த நிலைமையில்தான் இந்த அரங்கம் அழகான ஒரு அற்புதமான ஆடம்பரமான இந்த அரங்கம் இங்கு குளுமை பெற்று நம் முன் இருக்கிறது. இந்த குளுமையை மேலும் கூட்டுவதாக எதிரில் நம் முன் அமர்ந்திருக்கக்கூடிய இந்த இளவரசிகள், அவர்களுடைய அழகு, அறிவு, ஆற்றல் இதையெல்லாம் இன்னும் மேலும் மெருகூட்டுகிறது, இந்த அரங்கத்தை மேலும் மிளரச் செய்கிறது என்பது உறுதி. இந்த மகளிர் தினத்தில் நான் உங்களுக்கு ஒன்றே ஒன்று சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். இந்த 3 நாட்களாக உங்களுக்கு ஏராளமான சொற்பொழிவாளர்கள், பேச்சாளர்கள் கூட்டிக் கொண்டு வந்து நிறைய கருத்துக்களை விதைத்துள்ளார்கள். இந்த விதைகள் கட்டாயம் உங்கள் மனதில், ஆழ் மனதில் போய் விழுந்து ஊறி வேரூன்றி பெரிய விருட்சமாக வளர வேண்டும் என்பது என் ஆசை. இந்த பெண்கள்னாவே இப்போ மிஸ்ஸஸ் சங்கீதா சொன்ன மாதிரி அழகியலோடு நின்று விடுகிறோம். பெண்கள் அழகு படித்தாங்க, தென்றல் புயல்லாம் படித்தாங்க, மேகம், மலர், இப்படியெல்லாம் நாம் அழகியலோடு நின்றுவிட வேண்டாம். நாம் பேராற்றல் மிக்கவர்கள், ஆளுமை மிக்கவர்கள், ஷ்ரூடானவர்கள், ஸ்மார்ட்டானவர்கள், நுணுக்கமானவர்கள். நாம் படித்த கல்வியால் நம் மக்களுக்கும் நம்மை சார்ந்த பகுதிக்கும் ஏதாவது ஒரு சுய தொழில் ஆரம்பித்து ஒரு 10 பேருக்காவது நாம் வேலை கொடுக்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு வர வேண்டுமே ஒழிய அரசு வேலைக்காக காத்திருந்து காத்திருந்து காலமெல்லாம் போய் தடுமாற வேண்டாம். உங்களால் முடியும். நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் விரிந்து கிடைக்கிறது, தேடுங்கள். நம் கையில் இருக்கக்கூடிய மொபைலை தேடினால் நிறைய வாய்ப்புகள் உங்களுக்கு வரும். ஆக அழகியலை விட்டு அறிவியலை நோக்கி நம்ம உயர்ந்த ஒரு நிலைக்கு போக வேண்டுமெனில் தயவு செய்து நிமிர்ந்த நேர்மையான நடை, கண்ணியமான ரசனையான உடை, பாங்கான பாவனை, செயல்திறன் மிக்க பெண்களாக நீங்கள் கோலோச்ச வேண்டும் என்று உங்களை எல்லாம் வாழ்த்திக் கொள்கிறேன். இந்த மாபெரும் சபைதனில் என்னை கௌரவித்தமைக்காக வேண்டி டிரினிட்டி நிறுவன உரிமையாளர்கள், பேராசிரியர்கள் மற்றும் இங்குள்ள குழந்தைகள் அத்தனை பேருக்கும் விழா குழுவினர் அனைவருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கு என்னுடைய குழந்தைகள், என் பாரதியின் குழந்தைகள் நிறைய பேர் துறை தலைவர்களாக, பேராசிரியர்களாக, பிள்ளைகளாக எங்கள் முன் நீங்கள் வலம் வருவதை நான் பார்த்தேன். மிக்க மகிழ்ச்சியாக இருக்கிறது. So my special love and wishes to my dear Bharathians. Thank you, thank you one and all.
Inspiring.